நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. கடகராசிக்காரங்களுக்கான குரு அதிச்சார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 3-3.5 வருஷமாவேங்க ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அதாவது தொழிலும் சரியில்லை, உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உத்தியோகமும் சரியில்லை, குடும்பத்திலையும் நம்ம என்னை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கடன் வாங்கின இடத்துலையும் இப்ப திருப்பி கொடுக்க முடியாம பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கலாமா போய் சேர்ந்துடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இந்த கடகராசிக்காரங்க இருந்துட்டு இருந்திருப்பாங்க. இப்ப ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து வந்திருக்கு. குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்து ஏகப்பட்ட செலவுங்க, விரைய செலவு. அதாவது ஒரு பிரயோஜனமா ஒரு விரைய செலவு ஆயிருந்தா கூட மனசு ஒப்பிடுவோங்க. நம்ம வந்து ஒரு தங்கம் வாங்கணும், நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவு பண்ணியிருந்தா மனசு அடைச்சிருக்குங்க. ஆனா நிறைய கடகராசிக்காரங்களுக்கு பாருங்க, வெறும் விரைய செலவாவே வந்துட்டு இருந்ததுங்க. அதுவும் தேவையில்லாத செலவுங்க. எதுக்கோ ஒரு பணத்தை எடுத்து வச்சிருப்போம், அது எங்கேயோ கொண்டு போய் செலவு பண்ற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து உங்களுக்கு இருந்துச்சுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு வந்துட்டு 12ஆம் இடத்துல இருந்து 1ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. ஒன்னாம் இடம் அப்படின்னா உங்க ராசிக்கே வர்றாருங்க. அது மட்டும் இல்லாம குரு உங்களுக்கு யார் அப்படின்னா 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதிங்க. 6ஆம் இடம் 9ஆம் இடத்து அதிபதி 1ல வந்திருக்காரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு 6ஆம் இடத்தை வச்சு நம்ம பேசணும்னா வேலை கிடைக்காதவங்களுக்கு இப்ப வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. எப்பயும் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க, அந்த வேலை இதெல்லாம் சரி என்னடா 4 மாசம் ஆச்சு 6 மாசம் ஆச்சு ஒன்றும் ரிப்ளை இல்லை, நம்ம அடுத்ததை பார்க்கலான்ட்டு நீங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க வேலையிலேருந்து இப்போ உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கு. உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கிறது. ஏன்னா குரு உச்சமாகிறாரு, 6ஆம் அதிபதி உச்சம் அப்படிங்கும்போது உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அதே மாதிரி ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த லோன் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தேவையில்லாம ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போனீங்கன்னா அந்தவும் இப்ப உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழல் இருக்குங்க. உடல்நிலையில ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அதை இப்ப குணமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து 9ஆம் அதிபதி குரு பகவானா அவர் வந்து உங்க ராசிக்கு வந்துடுறாரா. அப்ப தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது சரியாகும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகக்கூடிய ஒரு அமைப்புங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும்னா பாக்கியாதிபதி நல்லா இருக்கணும். பாக்கியாதிபதி உங்க ராசியில வந்து உச்சமாய் உட்கார்ந்து இருக்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவரோட பார்வையை பொறுத்த வரைக்குங்க 5ஆம் இடம் 7ஆம் இடம் 9ஆம் இடத்தை பாக்குறாருங்க. 5ஆம் இடத்தை குரு பாக்குறனாலுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுங்க, 7 வருஷம் ஆச்சுங்க, என்னென்ன குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னா கட்டாயம் குரு அதிச்சாரத்துல குருவோட பார்வை உங்க ராசியிலேயே படுற 5ஆம் இடத்துல படுறனால கட்டாயம் குழந்தை பாக்கியம் இருக்குங்க. அதிர்ஷ்டஸ்தானம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. 5ஆம் இடம் அரசியலையும் சொல்லக்கூடிய இடங்க. அரசியல்வாதிகளுக்கு இப்ப புதுசாக பதவிகள் இதெல்லாம் வர்றதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த சமயத்துல இந்த கடகராசி அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கும் படிப்பு இந்த சமயத்துல கை கொடுக்குங்க. படிப்போட முக்கியத்துவத்தை உணர்ந்து நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க இந்த கடகராசி மாணவர்கள்ங்க. அடுத்து 7ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பாக்குறாருங்க. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்மளோட வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடங்க. அப்ப இது வரைக்கும் எனக்கு திருமணம் ஆகவே இல்லைங்க, எனக்கு வந்து வயசாகிக்கிட்டே இருக்கு, ஒரே கவலையா இருக்கு, எங்க பெத்தவங்க ரொம்ப நினைச்சு கவலைப்படுறாங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை அமையறதுக்கான நேரம் குரு பகவான் 7ஆம் இடத்தை பாக்குறனால இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிருச்சுங்க, வாழ்க்கை துணை வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, என் மனைவி டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கா, என் ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்ப நீங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு யோகம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதோட தாற்பயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் இப்ப விட்டு கொடுத்து போற அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் அப்படிதாங்க. இப்போ உங்க தொழிலுக்காக business partner வேணும்னு காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து கிடைப்பாங்கங்க. இல்லை உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமா புதிய ஆர்டர்ஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு வர்றதுக்கான காலகட்டமா இருக்குங்க. சமுதாயத்துல பேர் புகழ் அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான நேரம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்ப இருக்குங்க. அடுத்து குருவோட பார்வை பாருங்க 9ஆம் இடத்துல இருக்குங்க. ஏற்கனவே 9ஆம் இடத்துல சனி பகவான் பாக்கிய சனியா இருக்காரு. அப்ப உங்களை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு இந்த சமயத்துல பாக்கியங்கள் எல்லா பாக்கியங்களும் இந்த குரு அதிச்சார பயிற்சியில கிடைக்க போகுதுங்க. அதான் குழந்தை பாக்கியம், தொழில் பாக்கியம், இந்த மாதிரி அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்க போகுது. உங்களோட தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சிறு குறைபாடு இருக்குங்க. அது வந்து ஒரு மருத்துவ உதவியால சரியாயிரும். வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ராகுவும் கேதுவும் பாருங்க, ராகு 8ல இருக்காங்கங்க, கேது வந்து 2ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்ப குருவோட பார்வை இன்னும் ஒரு மூணு மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சாதகமா இருந்தாலும் ராகு கேது வந்து குடும்பஸ்தானத்தோட தொடர்புல இருக்கிறனால கொஞ்சம் குடும்பத்துல நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னு காதுல வாங்கிக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலங்கள் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க தினமும் நிலா வெளிச்சத்துல 1 மணி நேரமாவது இருங்க, மனசு வந்து உங்களுக்கு தெளிவாகுங்க.
முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள்ல போய் ஒரு தடவை குளிச்சுட்டு வாங்க. அதாவது ஒரு மாசத்துல ஒரு தடவையாவது நீர்நிலைகள்ல போய் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க மனசு இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. கடலோரத்துல இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு, குறிப்பா அம்மன் வழிபாடு நீங்க பண்ண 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 உங்களுக்கு வந்து மனசும் புத்தியும் தெளிவாகும். காரியத்துல ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே கிடைக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. மீடியா துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து கவனமா இருக்கணுங்க. புதுசா யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி ரொம்பவே சாதகமாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.